கண்ணீரும் கம்பளமுமாக சோகமும் கவலையுமாக இருந்த இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜனாதிபதியுடைய அறிவிப்பானது கொஞ்சம் ஆறுதலை தந்துள்ளது. எதுக்கெடுத்தாலும் எதிர்க்கின்ற எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதியினுடைய இந்த பார்லமென்ற உரையானது அவர்களது வாயை அடைக்க வைத்திருக்கிறது. எந்த வயசுக்கு நான் தெரிஞ்ச காலம் வரைக்கும் இந்த நாட்டில் ஒரே பிரச்சனை. கொஞ்ச காலம் மிக மோசமான யுத்தம் நடந்தது. தமிழர்களும் சிங்களவர்களும் முஸ்லிம்களும் அடித்துக் கொண்டார்கள். இரத்த ஆறு இந்த நாட்டில் ஓடியது. சூறாவளி, பெரும் வெள்ளம், சுனாமி, கொரோனா, பொருளாதார பிரச்சனை, இப்படி நிறைய நிறைய பிரச்சனைகளை இந்த சின்ன நாட்டுல பார்த்திருக்கிறோம். எப்படி இந்த நாடு தாங்கின அப்படின்னு கூட எண்ணி பார்க்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு பல பிரச்சனைகளை நாங்க சந்திச்சிருக்கிறோம். ஆனா கடந்த காலத்தில் இருந்த ஆட்சியாளர்கள், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகள் இந்த இந்த காலப்பகுதியில எப்படி நடந்தாங்க அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும். யுத்த காலத்துல எப்படி பாதிக்கப்பட்டாங்க, எப்படி ஆட்சியாளர்கள் இருந்தாங்க, இப்படி வெள்ளங்களும் அனர்த்தங்களும் ஏற்படுகிற போது ஆட்சியாளர்கள், அரசாங்கத்தில் இருக்கின்றவர்கள் எப்படி செயற்பட்டார்கள், என்னென்ன செய்தார்கள், கொரோனா காலத்துல என்ன நடந்துச்சு, பொருளாதார பிரச்சனையில என்ன நடந்துச்சு, இந்த நாட்டில இப்படி மிகப்பெரிய அழிவுகளா என்ன நடந்தது அப்படிங்கிறது கடந்த கால ஆட்சியாளர்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் எடுத்து பார்த்தா விளங்கும். சுனாமி காலத்துல இந்த நாட்டுக்கு எவ்வளவு பணம் வந்தது, அரசு சார்பற்ற நிறுவனங்கள் பல நாடுகள் எவ்வளவு உதவி செஞ்சாங்க, அந்த பணத்துக்கு என்ன ஆனது, இப்படி நிறைய நிறைய கேள்விகளை நாங்க அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனா இந்த அரசாங்கத்தினுடைய இந்த ஜனாதிபதி Anura திசாநாயக்கனுடைய இந்த அறிவிப்பானது கடந்த அரசாங்கத்தை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஒரு வீட்டுல ஒரு பொறுப்புள்ள ஒரு குடும்ப தலைவன், ஒரு பொறுப்புள்ள தகப்பன் எப்படி நடப்பான், எப்படி அந்த பிள்ளைகளை குடும்பத்தை பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த நாட்டுல பாதிக்கப்பட்ட நிறைய மக்களை நாங்க பார்த்திருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் அரசியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இயற்கை அனர்த்தங்களால சொத்துக்களை இழந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டவர் கூட இன்னும் மீள முடியாம இந்த நாட்டில் இருக்காங்க. அவர்களுக்கு உதவிகள் போய் சேர்ந்ததா அல்லது அவர்கள் அந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு வந்தார்களா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறிதான். இந்த நாடு வங்குரோத்து நிலைக்கு வந்தது. மக்களுடைய வயிற்றில பசி ஏற்பட்டதும் வயிற்றில அடிச்சதும் தான் மக்களை விழிச்சு கொண்டாங்க. அது வரைக்கும் அரசியல்வாதிகள் ஒரு வகையான மாய ஜால வித்தைகளால இனவாதத்தாலையும் மதவாதத்தாலையும் எல்லை பிரச்சனைகளை வைத்துக் கொண்டும் மக்களை பேக்காட்டிக் கொண்டு மக்களை அந்த போர்வைக்குள் மறைத்து வைத்துக் கொண்டு அவர்களது அரசியலை செய்து கொண்டிருந்தாங்க. ஆனா எல்லா பிரஜைகளுடைய வயிற்றிலையும் பசி எடுக்க தொடங்கியதும் வயிற்றில் அடித்ததும் தான் மக்கள் விழித்து கொண்டாங்க. அதனாலதான் மாறி மாறி ஆட்சி செய்த நீங்கள் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செஞ்சாங்க. ஜனாதிபதியாக அநுரகுமார திசாநாயக்கவை இந்த நாட்டு மக்கள் தெரிவு செஞ்சாங்க. இப்படி ஒரு நாடு போயிட்டு இருக்கக்குள்ளதான் இந்த பேர் அனர்த்தம் இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கு. அனர்த்தம் ஒன்றும் சொல்லிக் கொண்டு வாரல்ல, அனர்த்தம் எந்தெந்த வடிவில் எப்படியெல்லாம் வரும் என்று யாராலையும் மதிப்பிடவே முடியாது. இந்த அனர்த்தத்தை வைத்துக் கொண்டு எதிர்கட்சிகளில் சிலர் அரசியல் செய்யலாம், அரசியல் குளிர் காயலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டு பலவாறும் செயற்பட்டாங்க. ஆனா எல்லா செயற்பாட்டிலையும் தோல்வி அடைஞ்சதைத்தான் தெரியுது. அநுரகுமார திசாநாயக்க என்ன செய்ய போறார்? மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்களே, இவங்களுக்கு எப்படி நட்டத்தை கொடுக்க போறாரு? இது பெரும் பாதிப்பு, வீடுகள் இல்லை, உயிர் இல்லை, சொத்து இழப்பு, கல்விகளை இழந்திருக்கிறாங்க, சிறுவர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எப்படி சமாளிக்க போறாரு? இந்த நாடு வங்குரோத்தடைந்த நாடு, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டுட்டு வருகிறது. இதுக்குள்ள போய் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தின் கதை அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கின்ற போது அதிரடியாக பாராளுமன்றத்துக்குள் நுழைந்து அதிரடி அறிவிப்புகள் அறிவிச்சார். இப்படி அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. அப்படியான அறிவிப்புகளை, அப்படியான செய்திகளை பாராளுமன்றத்தில் அப்படி திறக்க விட்டார் ஜனாதிபதி. அப்படி என்னென்ன விஷயங்களை ஜனாதிபதி சொன்னார் அப்படின்னு பார்ப்போம். இந்த பெருவெள்ளத்துல ஒவ்வொரு வீடும் எந்த அளவுக்கு சேதமடைஞ்சிருக்கும், அந்த வீட்டை சுத்தம் செய்யறா எவ்வளவு செலவாகும்னு சொல்லி அந்த வீட்டை சுத்தம் செய்யறதுக்கு 25,000 ரூபாவை ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். ரொம்ப சேதமடைஞ்சவங்களோட வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு அந்த வீடு மட்டும் இருந்தா உங்களுக்கு சரியா? வீட்டை போய் என்ன செய்யணும்? நீங்க சமைக்கணும், வீட்டுக்குரிய பொருட்களை வாங்கணும், அப்பதானே நீங்க அந்த வீட்டுல போய் இருக்கலாம். அதுக்கு உங்களுக்கு 50,000 ரூபாய். வீட்டுல போற நீங்க எல்லாமே உங்களுக்கு சேதமடைஞ்சது. இந்த வெள்ளத்துல நிறைய பேர் வீட்டுல இருந்த பொருட்கள் அத்தனையுமே எடுக்க முடியாம போயிட்டு, அப்ப நீங்க போற நீங்க வீட்டுல போய் நீங்க எல்லாருமே சேர்ந்து நீங்க சாப்பிடணும். அதுக்கு நீங்க அடுப்பு வாங்கணும், சிலிண்டர் வாங்கணும், பாத்திரங்கள் வாங்கணும். அதுக்கு உங்களுக்கு 50,000. இந்த நிலச்சரிவு காரணமாக வீட்டுல இருக்க முடியாமக்கு பாதுகாப்பான முகாம்களை போய் தங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்தினுடைய அனைத்து வசதிகளும் அவங்களுக்கு செய்து கொடுக்கப்படும். அப்படித்தான் உங்களை முகாம்களை இருக்க முடியல அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுக்கு பொருத்தமான ஒரு வாடகை வீட்டுல போய் இருக்கலாம். வாடகை வீட்டுல இருக்கிறதுக்கு அரசாங்கம் உங்களுக்கு 25,000 மாதம் ஒன்றுக்கு தரும். அந்த 25,000 3 மாதங்களுக்கு தருவாங்க. இந்த 3 மாதங்களுக்கு தாரத்தை 6 மாதங்களாக நீடிப்பதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். மாதம் ஒன்றுக்கு 50,000 வீதம் உதவி. இது 3 மாதங்களுக்கு இந்த உதவி வழங்கப்படும். குடும்பத்துல நீங்க 2 பேர் இருந்தா 25,000மும், 2 பேருக்கு மேல இருந்தா 50,000மும் மாதம் ஒன்றுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இந்த பணத்தை வைத்து குடும்பத்துக்கு நீங்க செலவழிச்சு அன்றாட வாழ்க்கையை ஓட்டலாம்.
அப்படிங்கிற விஷயத்தை ஜனாதிபதி கருத்து கொண்டு சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த வெள்ளத்தினால நிறைய வயல்கள் அழிந்து போனது. நெல் தானிய வயல்களை வைத்திருக்கிறவங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 1,50,000 அடிப்படையில நாங்க உங்களுக்கு வழங்க போறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த வெள்ளத்தினால ரொம்பவும் அழிஞ்சு போயிருக்கு வயல் நிலங்கள். இந்த உதவியானது அந்த வயல் உரிமையாளர்களுக்கு மிக பிரயோசனமாக இருக்கும். சேதமான காய்கறி தோட்டங்களுக்கு, மரக்கறி தோட்டங்களுக்கு 2 லட்சம், ஒரு ஹெக்டேருக்கு 2 லட்சம் என்ற அடிப்படையில் வழங்குவதாகவும் ஜனாதிபதி இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறார். பதிவு செய்யப்பட்ட கால்நடை பண்ணை வைத்திருக்கின்றவர்கள் வெள்ளத்தினால அழிஞ்சு போயிருந்தா இவங்களுக்கு 2 லட்சம் ரூபாவை வழங்குவதற்கு ஜனாதிபதி தீர்மானித்திருக்கிறார். பதிவு செய்யப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளுக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்குவதற்கு ஜனாதிபதி தீர்மானித்திருக்கிறார். மீண்டும் இவங்க தங்களுடைய தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும். இந்த அனர்த்தத்தினால மீனவர்களுடைய மீன்பிடி படகு சேதமுற்றிருந்தா 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இந்த 4 லட்சம் ரூபாவும் மீண்டும் அவங்களுடைய தொழிலை ஆரம்பிப்பதற்கு உதவியாக இருக்கும். இந்த வெள்ளம், மண் சரிவு, இந்த பெரும் அனர்த்தத்தினால மாணவர்களும் ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மாணவர்களுடைய கல்வியை மீண்டும் அவங்க கொண்டு செல்வதற்கு, படிப்பதற்கு உதவி செய்வதற்காக பொருளாதார அமைச்சிலிருந்து 15,000 ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 10,000 வழங்கப்படும். மொத்தமாக 25,000 ரூபாவை மாணவர்களுடைய கல்விக்காக வழங்குவதற்கு ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். மற்றது சேதமான வர்த்தக நிறுவனங்களுக்கு மதிப்பீட்டின் அடிப்படையில எவ்வளவுக்கு அவங்களுடைய நிறுவனம் சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்து 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற செய்தியையும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இந்த அனர்த்தத்தினால முழுமையாக சேதமடைந்த புதிய வீடொன்றுக்கு நீங்க வீடொன்றை கட்டுறதுக்கு 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். உங்களுக்கு நிலம் இல்லை அப்படின்னு சொன்னா அரசு உங்களுக்கு நிலத்தை வழங்கும். அரசாலையும் உங்களுக்கு நிலத்தை வழங்க முடியல அப்படின்னு சொன்னா நீங்க நிலத்தை வாங்கி வீடு கட்டுறதுக்கு, நிலத்தை வாங்குறதுக்கு 50 லட்சம் நாங்க தருவோம். மொத்தமாக 1 கோடி நீங்க வீடு கட்டுவதற்கு 50 லட்சம், நிலத்தை வாங்குறதுக்கு 50 லட்சம், 1 கோடி ரூபாவை வழங்குவதற்கு தீர்மானிச்சிருக்கோம் என்று ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். இந்த அனர்த்தத்துல நிறைய வீடுகள் பகுதி அளவுல சேதமடைஞ்சது. இப்படி சேதமடைந்த வீடுகளுக்கும் நிதி உதவி வழங்கப்படும். இவங்களுக்கு வழங்கப்பட நிதி 25 லட்சம். இந்த நிதி எப்படி வழங்கப்படும் என்றால் 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம், இப்படி 4 கட்டங்களாக இந்த பகுதி அளவில் சேதமடைந்த வீட்டு உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும். அந்த வீடுகளை அவங்க திருத்திக் கொள்வதற்கு கூரை இல்லாவிட்டால் அது கதவு ஏதாவது ஒரு விஷயம் பகுதி அளவில் டேமேஜ் ஆயிருந்தா அதை திருத்திக் கொள்றதுக்கு 25 லட்சம் ரூபாவை நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
உயிரிழந்தவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். ஒருவருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வீதம் வழங்கப்படும். இந்த 10 லட்சம் எல்லாம் உயிரிழந்தவர்களுடைய உயிருக்கு பெறுமதி இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் ஜனாதிபதி இன்றைய பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறார். இப்படியான விஷயங்களை ஜனாதிபதி அறிவிச்சதும் நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறது. சோகமாக இருந்த மக்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சம் கவலையை கொடுத்திருக்கிறது என்றால் சொல்லணும். ஏனென்று சொன்னால் இதுல அரசியல் செய்ய நினைத்தவர்களுக்கு கவலையை கொடுத்து தான் இருக்கும். இருந்தாலும் ஜனாதிபதி இது எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு இந்த நாட்டை ஒரு தகப்பன் போல், ஒரு குடும்ப தலைவன் போல், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல வழி நடத்தியிருக்கிறார். இந்த அனர்த்தம் இடம்பெற்ற நாளிலிருந்து ஜனாதிபதியை நாங்க பார்த்தோம்னா இரவு பகலா நிறைய பேரை சந்திச்சுட்டே இருந்தாரு. திணைக்கள அதிகாரிகள், அமைச்சினுடைய அதிகாரிகள், குறிப்பாக நிதி அமைச்சு, பொருளாதார அமைச்சினுடைய அதிகாரிகள், விவசாயம் துறை சார்ந்த அதிகாரிகள், பொருளாதார நிபுணர்களை சந்திச்சு கொண்டு ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு எப்படி செய்யலாம், என்ன விஷயங்களை செஞ்சா என்ன செய்யலாம், எப்படி நிதி உதவிகளை பெறலாம், எப்படி இந்த நாட்டை நாங்கள் மீள கட்டி எழுப்பலாம், மக்களை மிக விரைவாக எப்படி மீள கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை இரவு பகல அவர் சிந்திச்சு செயற்பட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.